வந்தா இனி பெருசா யூடியூபோ இல்ல வந்து டிக்டாக்கோ பெருசா பார்க்க கிடைக்காது.
Yeah.
அப்ப அப்ப அப்படி இருக்கும்போது தான் அப்ப நான் திடீர்னு வந்துகிட்டு போகும்போது தான் பார்த்தா இவர் வந்துகிட்டு இப்படி தப்பு செஞ்சிருக்கிறாரு, அது செஞ்சிருக்கிறாரு, இது செஞ்சிருக்கிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதா வீடியோக்கெல்லாம் லீக் ஆயிட்டே வந்துச்சு. அப்ப யாரு எவர் எங்கன்னு சொல்லிட்டு விசாரிப்போம் விசாரிப்போம் விசாரிப்போம்னு சொல்லி பார்க்கக்குள்ள வந்துட்டு விசாரிக்க கிடைக்கல.
ம் ம்.
அப்ப பார்த்தா ஒரு இது அந்த ஒரு புள்ளை வந்துகிட்டு முன்னு வீடியோக்கு வர ஏலான்னு சொல்ற பிள்ளைக்கு இவர் ஏசுற மாதிரி, அடுத்து வந்துகிட்டு இவர் அந்த வண்டியில போற மாதிரி எல்லா வீடியோவும் அந்த லீக் அந்த போட்டிருந்தாங்க.
யா. ம் ம்.
இவர் வந்துட்டு இப்படி இப்படி செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி போட்டாங்க. அப்ப அப்படி பார்த்தேன். அப்ப அதால வந்துகிட்டு இப்ப இவடத்த நீங்க இந்த இவர் இப்ப சிறைச்சாலையில இருக்கிற விஷயமும் அன்று இப்ப ஒரு 4-5 நாளைக்கு முன்னுக்கு ஒரு போலீஸ் வாதாடி போட்டிருந்தேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
அண்ணாக்கா மீட் பண்ணுங்க அண்ணா, துருவ மீட் பண்ணுங்க ப்ளீஸ். அவர் கதைக்க விடுங்க, இந்த குழப்பாயங்க தயவு செய்து.
சரியா?
அவர் எங்க இடத்துக்கு வார விளக்கத்துக்கு தான் பாரு, அவர் எங்க இடத்துக்கு தான் பாரு, கதைங்க நீங்க.
அப்ப சரியா அப்ப இது இது போட்டிருந்தீங்க. அப்ப இதுல வந்துகிட்டு சத்தியமான எனக்கு தெரியும்.
Yeah
இப்ப இவர் வந்துகிட்டு நல்ல செயல் செஞ்சதை வச்சு நான் நல்ல தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரிதானே?
ம்
yeah yeah
இந்த ஒவ்வொரு விஷயக்குள்ள வந்துட்டு இவர் இப்படி நடந்திருக்கிறாருன்னு சொல்லக்குள்ள மனசுக்கு வேதனை தான்.
ம் ம்.
ஆனா வந்துகிட்டு இவர் கஷ்டப்பட்டது யாருக்கு? நம்மள தமிழ் மக்களுக்கு.
yeah yeah
சரியா? இவர் நம்ம வேற யாரும் கஷ்டப்படல, நம்மள தமிழ் மக்களுக்கு தான் இது இவர் கஷ்டப்பட்ட.
அப்ப ஆ, ம்,
yeah.
அப்ப கதைச்சிட்டீங்களா? ஒண்ணு கதைக்கலாமா? உங்களோட பேசலாமா?
நீங்க நீங்க கேளுங்க கேளுங்க.
அப்போ இன்றைக்கு நீங்கள் ஏன் குவைத்துக்கு வந்த நீங்கள்? அப்போ உங்களோட குடும்பத்தை பார்க்கணும், உழைக்கணும், ஏதோ ஒன்று அதுல காசு இருந்தால் எங்கட சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யலாம்னு நினைக்கிறீங்க, காசு இல்லையே என்ன?
நான் கஷ்டத்துக்கு வந்தேன் பிரதர். ஆமா. ம். ஆமா. இல்ல
ஆனால் அப்போ இந்த யோசிச்சு பாருங்க, இவர் கதையை கேளுங்களேன்.
இந்த நான் வந்துகிட்டு இருங்க இருங்க, நானும் வந்துகிட்டு எங்கட ஊர்லயும் எங்கட ஊர் சின்னதா ஒரு சங்கம் ஒன்று வச்சிருக்கிறோம்.
இல்ல கதைக்க விடணும். உங்களை கதைக்க விட்டது பிரதர், நீங்கள் விடணும் பிள்ளை ஆச்சாப்ல விடுங்க.
எங்கட ஊர்லயும் சின்னதா.
அண்ணா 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 அண்ணா, அவர் உங்களுக்கு ஒரு கேள்வி கதைக்க வந்தோம்னா அந்த அதை விட்டுட்டு கதைங்க ப்ளீஸ், தயவு செய்து.
ம்
என்னென்றால் அப்போ உங்கள்கிட்ட நீங்கள் இப்ப பாருங்க, ஒரு ஒரு அந்நிய தேசத்துல வந்திருக்கிறீங்க, வெக்க வெக்க வேலை கஷ்டம், அதுல உங்களுக்கு உழைச்சு நீங்கள் உங்களோட உறவுகளுக்கு யாரோ ஒரு ஆளுக்கு உதவி செய்யணும், ஆனா உங்களோட பணம் இல்லைன்னு மனவேதனை படுறீங்க.
ம் ம்.
அதே மாதிரி தான் அப்போ இன்றைக்கு புலம்பெயர்ந்து பல தூரத்துல வந்து இந்த வருஷம் எல்லாம் கழுத்தளவு சினோ ஆகும்.
ஓ.
சரியே, விடிய ஒழும்பி பார்த்தால் கதவு துறக்க இயலாது, சினோ வீட்டு கதவுகள்.
ம். ஆ. ஆ.
அப்படியான இடங்கள்ல இருந்து எங்கட ஊரிலே ஒரு தான் இப்படி செய்கிறானே, நாங்க போரால பாதிக்கப்பட்ட மக்கள் கன பேர் இருக்கின, அவியல் ஏதாவது சாப்பிடட்டுக்கும் குடிக்கட்டும் என்று அவன் அவன் தான் சாப்பிட்றத குடிக்கிறத இங்க குறைச்சி கொண்டு அந்த காசுல நீ இது இருக்க செய்கிற செய்ய தெரியாத இல்ல, தனியே எல்லாரும் செய்யணும்.
ம் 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 ம்
ஒருத்தனை மெயினா வச்சு அவன் பார்த்து பார்த்து செய்வான்னு சொல்லித்தான் அவனை கொடுத்தது சனங்காது.
ம்.
நீ என்னண்டா 4 வருஷத்துல நீ மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை நீ நாலா, இப்போ நான் ஒரு 1000 அனுப்பினால் நீ 700 ரூபாய் எடுத்துக்கொண்டு 300 ரூபாய் கொண்டே கொடுக்குற.
ஆஹா. ம்.
அப்படி கொடுத்து கொடுத்து நீ கோடிக்கணக்கில் சேர்த்துட்ட.
அது சரி.
சரி, இப்போ ஒரு 19 20 கோடி சேர்த்துன்னு சொல்லி இப்போ பிடிபட்டிருக்கு ஒரு 4 வருஷத்திலே.
ஆஹா ஆஹா.
அப்ப நீங்கள் சேர்ப்பீங்களா? அப்போ உங்களால முடியுமே? 4 வருஷத்துல 20 21 கோடி கோடி சேர்க்க ஏழுமே.
ஆமா. ஏல இந்த வந்திருக்கிற சம்பளத்தை பார்த்தா ஒரு 10.
1 கோடி இல்ல. இப்ப வேலை செய்றீங்களா? இல்ல இப்போ வேலை செய்யறீங்க, உங்களுக்கு 4 வருஷம் தாரேன், 1 கோடி ரூபாய் சிலோன் காசு நீங்க மிச்சம் பிடிச்சு காட்டுறீங்களா?
ஆ. ம்.
நான் உங்களுக்கு 10 கோடி தான்.
இல்ல இல்ல இல்ல. முடியாது.
முடியாதல்ல. அப்ப மக்களுக்கு கொடுத்த காசு அங்க போராட்டத்துல அடிபட்டு கை கால் இல்லாதவன் சாப்பிடாமல் பீசிருக்கு உடம்பில வருத்தத்துக்கு நீ கொடுக்க வேண்டிய இடத்துல நாதாரி நீ உண்ட குடும்பத்துக்கும் உனக்கும் இவ்வளத்தை நீ வெட்டி ஏத்தி இவ்வளவு காசையும் சேர்த்து வச்சிருக்கிற என்றால் கடவுள் ஒன்று இருக்குல்ல, அப்ப தெரியுமே.
ம். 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 ம்.
அப்போ அவன் செய்தது கராம் கராம் என்ன சரியே?
ம். ஆ. ஆ.
அப்ப உங்களுக்கு புரியும்.
ம்.
அப்ப அவன் செய்த ஹராமுக்கு இவனுக்கு என்ன தண்டனை நடக்கணும் ஐயா?
அது சரி. இல்ல அதுண்டா உண்மைதான்.
இப்ப போல்
இப்ப எனக்கு இப்ப இதுக்கு முன்னாடி இப்படித்தானே அண்ணன், எனக்கு தெரியா என்ன பிரச்சனைன்னு சத்தியமா தெரியா. அப்ப இவரு இப்ப நீங்க ஒரு நல்ல விஷயம் செய்றீங்கன்னா உங்களோட நல்லதை மட்டும் தான் பார்ப்பேன். என்ன செய்யற உங்களோட பின்னால் இருக்கிற பேக்ரவுண்ட் தான் பார்க்க வர மாட்டேன் சத்தியம்.
இப்ப ஓம் ஐயா, என்னோட கேளுங்க ஐயா.
இப்ப
இந்த பின்னுக்கு இருந்து எழுதிவினே அவனை பற்றி அறியாமல் ஆதாரம் இருக்கோ ஆதாரம் இருக்கோன்னு கேட்கிறாங்க.
ம். ம். ம்.
நாட்டில போலீஸ் பிடிச்சது அரெஸ்ட் பண்ணது ஆதாரம் இல்லாமல் அரெஸ்ட் பண்ண மாட்டார்.
ம்.
சரி, ஆதாரம் இல்லைன்னு அரெஸ்ட் பண்ணி இருந்தாலும் இன்றைக்கு அவரை 14 நாள் விளக்கமறியல்ல வச்சிருக்க மாட்டார்.
ம். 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 ஆ.
விளங்குது? அப்போ 2-3 நாள்ல அடுத்த நாளே விட்டுருப்பாங்க.
விளங்குது.
அப்ப உறுதி வீட்டு உறுதியில தேதப்பன் கொண்டே யாரோ வட்டி கொடுக்குறோண்ட கொடுத்துட்டு இந்த மண்டையில பழுதுள்ளதோட தூக்கி வெளிநாட்டுக்கு அனுப்பினதால இங்க வந்து நின்று கொண்டு ஊரை பற்றி சிந்திக்க தெரியுதில்லை, ஊர் மக்களை பற்றி சிந்திக்க தெரியுதில்லை.
ம். ம். ம்.
அவன் நல்லவன், அவன் எதிர்கால இளைஞரின் தலைவனாம், சரியோ?
ம். ம்.
அவன் அவன் எங்கேயோ தனக்கு தான் சொத்து சேர்த்து புடிபட்டு உள்ளுக்கு இருக்கிறவனை பார்த்து இங்க இருக்கிறவள் சொல்லுதோள் எதிர்கால தலைவனாம், அவன் மக்களின் மன்றனாம், ஐயா ஐயா என்ன ஐயாத்துரை ஐயாத்துரை பாட்டு போடுறாங்க.
ம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட சமுதாயத்தில தமிழன் என்று நாங்கள் எப்படி எப்போ ஒற்றுமையை கொண்டு இவ்வளவு நாளும் நடத்தலாம்,
ம்.
சொல்றவங்க சொல்லுவாண்ணா, சொல்றவங்கள எங்கட சமுதாயத்திலிருந்து ஒதுக்கப்பட வேண்டியவங்க எல்லாம் சொல்றாங்களண்ணா.
வாழலாம்? அதான் சொல்றேன். அப்ப இவங்களை என்ன செய்கிறது? அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க.
இவங்க ஜெயில இருந்தவங்க, கற்பழிப்பு கேஸ்ல ஈடுபட்டவங்க, பொம்பளை கேஸ்ல ஈடுபட்டவங்க, அந்த பொறுக்கியல் தான் சொல்றாங்க.
இன்றைக்கு அப்போ நீங்க சொன்னீங்களே, நீங்கள் பொறுங்க ஐயா, ஓ பொறுங்க ஐயா, பொறுங்க ஐயா.
அண்ணா கதைக்க விட்டுட்டு கதைங்க தயவு செய்து ராவண கதை ப்ளீஸ்.
இந்த தம்பி இந்த அண்ணாவோ தம்பியோ தெரியாது, எங்கட அதாவது மதத்தை விடுங்க. அப்போ இது அவர் வந்து சில இடம் பட்டிக்குழுவா இருக்கலாம், அம்பாறையா இருக்கலாம், அதா இருக்கலாம்.
ம்.
அது ஒரு சகோதரன், முஸ்லீம் சகோதரன், மதத்தால முஸ்லீம், மொழியால தமிழன். அந்த அந்த பிள்ளைக்கு இருக்கிற அறிவு கூட அது இவ்வளவு தூரம் போயிடும்.
ஓ. ம்.
இப்ப இதுவும் மாத்துங்க ஐயா. அதுவும் போய் அவர் நல்லவன் என்று பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதன் திடீரென்று இப்படி தூக்கி போட்டிருக்கிறாங்களன்னு சொல்லி கவலைப்பட்டு இப்ப கதைச்சிங்களே.
ம். ம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, நீங்கள் இங்கே ஒரு இடத்துல இருந்து அவதானிச்சதை பக்கத்துல இருந்து அவதானிச்சது இன்றைக்கும் அவனோட சேர்ந்து நின்று அவனுக்காண்டி வர்றண்டா.
ஓ. ம்.
அப்ப இவங்களும் இவ்வளவு கள்ளரா இருப்பாங்க. அப்ப அவனுக்கு ஹெல்ப், அவனுக்கு சப்போர்ட்டா நிக்கிறவன் இவ்வளவு கள்ளரா இருப்பான்னு யோசிச்சு பாருங்க.
சரி. ம்.
மற்றது அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ள நீங்கள் ஒரு ஆள் போறீங்க, தனியா போய் ஹெல்ப்புக்கு ஏத்த மாதிரி கதைச்சு போட்டு ஹெல்ப் பண்ணல.
விளங்குது. ஆனா நைட்டுக்கு நீங்க நைட்டுக்கு
மூன்று தடியன் மாட்டை கூட்டி கொண்டு போறாங்க.
ஓ நான் பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்தேன்.
சரி,
நைட்டுக்கு நீங்க வீடியோ போடுவீங்க, அந்த லைவ் போடுவீங்களா?
ஓ நைட்டுக்கு வெறும் 9 மணிக்கு வாங்க.
9 மணிக்கு எங்கட யூரோப் டைமுக்கு போனோம் பண்ணா இல்ல நீங்க வந்து
ஆ சரி.
உங்களுக்கு
உண்மையா நாங்கள் எல்லாரும் ஒரே சகோதரங்கள் வாங்க.
ஏன்டா இல்ல இப்ப எனக்கு இந்த நோம்பு இல்ல
உங்களுக்கு
யா யா
எல்லாரும் அது ஓகே.
நோன்பு.
நோம்பு நான் இப்ப நோம்பு திறக்கிற டைம், நான் இப்ப போகணும். நான் இது பிறகு வாரேன், நான் வருவேனா?
சரி ஐயா, ஓகே ஓகே, நன்றி. அப்போ வாங்க
நன்றி
என்னைய ஃபாலோ பண்ணு.
என்ன அதுக்கு
நன்றி நன்றி நன்றி.
ஆ சரி சரி.
அந்த தளம் தெரியுமே பேரு, அந்த தளத்தின் பேர் தெரியுமோ?
நல்ல கருத்து பாருங்க.
எந்த தளம் தெரியாது.
இது இல்ல, அது தமிழ்
தமிழ் தமிழ் நீங்க என்ன நான் என்ன போட
30 45 ரெண்டு பேரும்.
சரி,
பண்றீங்க? நான் மேல ரெண்டா உங்களை காட்டு மாட்டேன். நீங்க அங்க வருவீங்க.
நான் அந்த இடியன் அண்ணனை ஃபாலோ பண்ணிருக்கிறேன்.
சரியா,
யா ஓகே, நீங்க
சரியா, ஓகே ஓகேயா,
ஓகே ஓகே, நான் நைட்டுக்கு வரேன்.
அப்ப காட்டுங்க. நன்றி நன்றி நன்றி.
ஓகே
உங்களோட
ஓகே.
அண்ணா, thank you.
அப்போ
கருத்துக்கு நன்றி.
Okay okay okay.
நல்ல கருத்து பாருங்க, நன்றி.
இல்ல கதைங்க அப்போ.
ஓகே, யாரோ கதைக்கு வந்து கதைங்கண்ணா.
ஹலோ, வணக்கம்ண்ணா. வணக்கம். நான் பிள்ளத்தில் தம்பன் கதைக்கிறேன், நோர்வேயிலிருந்து.
பிளத்தின் எங்க நிக்கிறீங்க?
நோர்வேலையா?
நோர்வேயிலிருந்து கதைக்கிறேன்.
சரி, கதைங்க.
சரியானதான் வந்திருக்கு, சரியானதான் வந்திருக்கு.
நோர்வேக்கு நேற்றுக்கு ஒரு சாரி அப்ப இடியட், மன்னிச்சு
என்னங்க?
ஓ சரியான தான் வந்திருக்கு.
கொள்ளுங்க இடியட்.
கதைங்கண்ணா, சரியான தான் வந்திருக்கு.
நேற்றைக்கு நோர்வே இளைஞர்களுக்கு, வயோதிபர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை விட்ட நான், ஒரு தாழ்வான எச்சரிக்கை விட்ட நான் கேட்டேன்.
அது
நீங்களும் என்னென்ன என்னென்ன என்னென்ன
இல்ல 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 இல்ல, நான் இதுதான் முதல் தடவை நான் அதுக்குள்ள நான் கீழாண்டு கேட்டுட்டு இருக்கேன்னா, மற்றபடி லைஃப்ல கதைக்க வர ஒரு
அப்ப ஒன்று செய்யுங்க, அதை செய்யாட்டால் எனக்கு ஒரு குப்பி பவுடர் அனுப்பி விடுங்க.
இல்ல, அப்படி இல்ல இல்ல, இவர்
ஏன்னா இந்த சமுதாயத்துல நான் வாழ விரும்பல.
அண்ணா அவசரப்பட்டு முடிவெடுக்காங்க.
வந்து இவர் செய்த செயலம் ஒன்று இருக்கு.
என்ன உங்களை வச்சு கரை விஷயம் செய்ய இருக்கு, அவசரப்படாங்க அண்ணா.
இல்ல இல்ல இல்ல, நேற்றைக்கு ஒரு தகவல் விட்டேன் நான். நோர்வேல இருக்கிற இளைஞர்கள் நீங்கள் எல்லாம் என்ன செய்யறீங்க? அங்கே ஒருதன் நோர்வேல இருக்கிறவன் எங்கட
இதுக்கு ஒன்று மட்டும் நான் விளக்கம் தர வேணும்னா கட்டாயம் தர வேணும். என்னன்னு சொன்னா சொல்லுங்க.
இல்லையா, இப்ப கதையை கேளுங்க. நோர்வேல இருக்கிறவன் ஒருதன் எங்கட மக்களை பற்றி, எங்கட மக்கள் இந்த ரத்தத்தை குடிச்சவனுக்கு ஆதரவா எங்கட மக்களை போராட்டங்கள் அதுகளை பற்றி ஆதரவா ஒருத்தன் போட்டு கொண்டிருக்கிறான் கோப்பி கோட்டியான்ற பேரில.
நக்கி தின்ற கூட்டம் வந்து அங்கங்க இருக்கத்தான் என்ன செய்யும்.
இல்ல அவனை விடாதீங்க கொண்டு சொன்னேன் நான். அந்த இளைஞர்கிட்ட சொல்லுங்க, அவனெல்லாம் உயிர் வாழ்றதுக்கு தகுதியற்றவன். அப்போ அல்ல கால் ரெண்டால ஊண்டி கால் நடக்கிறதுக்கு தகுதியற்றவன், அல்ல சாப்பாடு எடுத்து கையால வாயில வச்சு சாப்பிடுறதுக்கு தகுதியற்றவன்.
எங்க இடத்துல இருக்கத்தான் இருக்குங்கள். அதுகள் நெல்லை விதைக்கும் போது முள்ளு முளைக்கிற மாதிரி என்ன அதுகள் இருக்கத்தான் செய்யும். அதுகள் எல்லாம் தாண்டித்தான் நாங்க போவோம், தாண்டிட்டு போகணும்.
அதுக்குத்தானே புல்லுக்கு மருந்து அடிக்கிற மண்ணா புலத்தின் பேர்.
அதே இப்ப என்னென்று சொன்னான்னா, இவருடைய செயல் வந்து ஒன்று வந்து நானும் அவருக்கு எதிராக எடுத்து காட்டினா உங்களுக்கு பூட்ட கரும்புலி பூட்டானா தெரியும் தானே, கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஆமா,
அவருடைய தந்தை எப்ப இவர் அவருடைய தந்தை எப்ப
சரி, பேட்டி எடுக்கிறாரு பார்த்து சொல்லுங்க.
ஆ,
சந்திச்சு இவர்கள் அந்த ஆளுக்கு ஒரு மரியாதை, அந்த ஆள் ஒரு மாவீரன் தந்தை என்ன, அந்த ஆளு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை கூட கொடுக்காம அந்த ஆளை கேலித்தனமா செய்ய அந்த ஆள் வயசு போனார்.
ம், ம். யார் இவர் தானோ?
நாங்களும் இல்ல இல்ல புட்டு ஒன்று தந்தை அப்பா
இல்ல இல்ல, இவர் பேட்டி எடுத்த இவர் எஸ்கே
இல்ல யார் கேலித்தன்மை செய்தவர்?
இந்த தான் போனது, இந்த தான் போனது,
தான், எஸ்கே இந்த நேரம் தெரியும், தெரியும், அதை பார்த்தேன்.
ஆ
இந்த தான் போனது.
அண்ணன் அப்ப என்னத்துக்கு அண்ணன், அப்ப என்னத்துக்கு என்ன உங்க அந்த கிளையண்டி இருக்கிறாங்க பெரிய அந்த ஆள் இருக்கேக்க, அந்த பெருசு இருக்கேக்க வெள்ளச்சேட்டு நீல காய்ச்சட்டையும் போட்டு நான் என்ன விட்டா ஒரு இல்லையாண்டு ஊரால் இந்த பணத்துல திண்டு கொண்டு தெரிஞ்சவங்க இல்லையா கொஞ்சம் பேர் முந்தி.
கவலையா போச்சு. ஏன் அது உண்மையான இங்க இருக்க இயக்க அமைப்புகள் எல்லாம் இங்க இருக்க அவன் பெரிய பெரிய வசதிகளோட இருக்கிறாங்க.
ஆ அதைத்தான் சொல்றேன்.
இவங்களை பொறுத்த அளவில் என்ன, இந்த முன்னாள் போராளிகள் மாவீரர் குடும்பங்கள் அவையாலே எங்களுக்கு ஒரு பிரியோசனம் இல்லை.
ம்.
அவைக்காக நாங்கள் 5 காசு செலவழிக்க மாட்டோம்.
என்றதுதான் அவங்க அந்த மீனிங்.
ஓ அப்படித்தானே நானே இந்த கன்னடத்துல சண்டை வச்சாங்க. மற்ற என்னுடைய இதுவும் வந்து நான் சின்ன வயசுல அந்த நான் இயக்க சம்மந்தப்பட்டனான ஒன்றும் இல்லை. நான் 15 வயசுல வந்துட்டேன் இஞ்சால.
ம்.
எனக்கு இப்ப வயசு 53.
ஆனா உணர்வு இருக்குத்தானே என்ன?
53.
ம்.
அப்ப நான் இந்த இதுகளோட செயல்பட்டு கொண்டாண்ட இருந்த நான் இருந்து அது மட்டும் இந்த எங்களோட ஒரு 2008ஆம் ஆண்டு தலைவிட்ட மாவீரர் உரை இருக்குல்ல, அந்த உரையை பார்த்து அந்த உரையில இனி எங்களோட போராட்டங்களை புலம்பெயர் தமிழர் தான் கொண்டு நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு வார்த்தை விட்டார் இல்லை.
ஓ ஆமா ஆமா.
அந்த இடத்துல நாங்கள் முதலும் இதெல்லாம் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் ஈடுபட்டு கொண்டே இருந்தேன். நான் எல்லாம் ஈடுபட்டு நான் சின்ன பிள்ளைகள் எல்லாம் கொண்டு என்ன மூத்த மேல எல்லாம் 4 வயசு கொண்டு போராட்டத்தை நிறுத்து கொண்டு கஷ்டப்பட்டேன் நான்.
ஆ ம்
அப்ப அதுல என்ன எனக்கு நல்ல ஈடுபாடு, அதுக்கு முதல்ல நல்ல ஈடுபாடு. நான் முதல்ல அந்த மாவீர தினங்கள் இதுகளில் போயிட்டு டீ ஷர்ட்டுகள் வித்து அதை செய்யணும்னு நான் அதுக்கு பிறகு நான் வந்து 2010ஆம் ஆண்டு ஊருக்கு போயிட்டு அந்த தலைவர் வீடு இருக்கு, அந்த தலைவர் இந்த காமெண்ட் சொல்லி முல்லைத்தீவுல இருந்துச்சல்ல.
ம். ஆமா.
அப்ப அது அப்பதான் முதல் முதல் போற அந்த இடத்துக்கு அப்ப போய் பார்க்க போயிருக்கால் கொஞ்சம் போராளிகள் மாவீரர் சந்திச்சேன். கைகளும் இல்லை கால்களும் இல்லாம
ம்
கவலையா போச்சு. என்ன செய்யறது? அப்ப சில கொண்டு போன வீடியோ கொண்டு போன வீடியோவில் ஒரு சின்ன ஒரு ஃபிலிம், சின்ன ஒரு சொட்டாக்களோட இருந்து கதைச்சு கதைச்சு எடுத்து எடுத்துக்கிட்டு வந்து அப்பதான் முதல்ல ஆரம்பிச்சு இந்த என்னோட ஃப்ரெண்டு ஒரு பேர்த்தில் கேட்டது, அண்ணன் இப்படி இருக்கலாம்.
ம்
ஆனா நாங்க ஒரு ஊராக்களை,
ம்
நாங்க ஒரு ஊராக்கள். இப்ப பண்டித்திருப்பு அதுதான் நான் பண்டித்திருப்பு, யாழ்ப்பாணத்துல பண்டித்திருப்பு ரெண்டு சேர்த்து அதை சேர்த்து அப்ப காசு சேர்த்து நான் அன்றைக்கு ஆரம்பிச்சு நான் வச்ச குறிக்கோள் ஒன்றே ஒன்றுதான்.
ம் ம் ம்
நான் செய்ய துவங்கின செய்யறது இப்பயும் செய்து கொண்டிருக்கிற செய்தவங்களுக்கு ரெண்டே இருக்கு. ஒன்று மாவீர குடும்பம், இன்னொன்று முன்னாள் போராளிகள். மற்ற சிவில் ஆட்களுக்கு நாங்கள் செய்யறதில்லை.
ம்
இதை 2010ஆம் ஆண்டு ஆரம்பிச்சு இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறோம். அவங்க நிறைய இல்லை, எங்களுக்கு மாசத்தில் ஒன்று மாசத்துல ரெண்டு குடும்பங்களை செய்வோம், வாழ்வாதாரம் செய்து கொண்டிருக்கிறோம். வெறும் ஒல்லி மாவீரருக்கும் போராளி, முன்னாள் போராளிகள் மாவீர குடும்பங்களுக்கு அவர் கேட்க அதுகள் எல்லாம் அதில் போய் சந்திச்சு கதை கேட்க உடனே அதை போல ஒரு இது கிடையாது. என்ன எவ்வளவு வரலாறு சந்தையில அதோட வந்து என்ன ஒரு 2015ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துட்டு நினைக்கிறேன் வீடியோக்கள்ல 2015 ஊருக்கு போன நயனாது போனோன்னு ஒரு பிச்சைக்கார ஒரு ஆளுக்கு அந்த 3 விரலும் இல்லை, ஒரு காலில் முழங்காலு அந்த காலுக்கு பாதம் இல்லை இருந்து நான் இந்த ஃப்ரெண்டோட போய் கொண்டிருந்தேன் கோயிலுக்கு. அப்ப அதுல இருந்தவர் அப்ப ஒரு இந்த ஃப்ரெண்டு சொன்னால் அந்த பிச்சைக்காரன் நிகழ்ச்சியை பார்க்கிறாரு உங்களுக்கு அவரை தெரியும். அப்ப நான் பார்த்துட்டு போனேன். ஆனா இந்த முகத்தை எங்கேயோ கண்ணமாய் கிடக்கு, செய்தியெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்கு. கோயிலை முடிச்சு போட்டு வந்து கதை போட்டுட்டு கோயிலை கும்பிட்டு முடிச்சு போட்டு வரைய பேர் ரெண்டு இருந்து இருந்து கதைச்சன். அண்ணா உங்களை அண்ணா என்ன உங்களுக்கு தெரியும் என்று கேட்டார். அவர் இல்லையே இல்லை. அவர் நீங்கள் யாருன்னு இருக்கா அந்த சொல்லிட்டு தம்பி நான் சார்ஸ் பழைய இருந்தேன். நான் ரெண்டு அப்படியே கொஞ்ச நேரம் என்ன பேச்சும் இல்லை மூச்சும் இல்லா போச்சு. அப்ப இவரோட இருந்து கதைச்சு போயிட்டு நான் கேட்டேன், நாங்கள் அந்த பக்கத்துல கடையை கஜாங்கடையை தான் போட்டுக்கு நானு கேட்டேன், அண்ணா உங்களுக்கு அப்படி ஒரு இது ஒன்று செய்து அரணிக செய்திகள் உண்டு. அதான் சொல்லிச்சு, தம்பி இப்ப பாக்கீங்களா என்னால ஒன்றும் செய்யலாது, நீங்கள் இப்படி வந்து போயிருக்க எங்களோட இருந்து ஒரு 5-10 நிமிஷம் கதைச்சிட்டு போங்க, அதுவே எங்களுக்கு காணும் வந்துச்சு. அப்ப கேட்டேன்னா நீங்கள் உங்களை இந்த எல்லாமே நினைச்சு என்ன என்ன இப்ப கவலைப்படுறீங்களோன்னு கேட்டேன்னா அவர் கவலைப்படுவார். அதுக்கு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார் அண்ணா, தம்பி இந்த கை கால் போடுறதை பற்றி நான் கவலைப்படையில, என் தேசம் என் கையை விட்டு போயிட்டு அந்த நிலைமையில சொல்ல அப்படியே அழுது கொண்டு எழுப்பி போயிட்டாங்க. அப்படி இவ்வளவோ இதுகள் என்ன நாட்டுக்குள்ள இருக்கு. உண்மையில வந்து இது வரைக்கும் நாங்கள் கொண்டாடுற அளவில் எனக்கு 350 குடும்பங்களுக்கிட்ட செய்திருக்கிறோம். நான் வந்து முதல் ஒரு காலேஜ்.com சொல்லி ஒரு வெப்சைட் வச்சு தான் செய்து கொண்டிருந்தேன். நான் இயக்கத்துக்கு செய்கிறேன் என்று சொல்லி என்னை 2-3 தரம் பிளாக் பண்ணினார் அரசாங்கம். முடக்க முடக்க நான் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தேன். திரும்ப திரும்ப செய்து கொண்டு அது காசு இல்லை இது என்றுட்டு கடைசியா 2020ஆம் ஆண்டு பார்த்து சரி சைட்டை விட்டு விட்டு யூடியூப் காலில் போக முடிட்டு யூடியூப் காலில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
சரி, நன்றி.
ஆனால் நாங்கள் செய்கிற அந்த முழு நான் போற பயணம் முழுக்க எங்களை முன்னாள் போராளிகளுக்கும் மாவீரர்களுக்கும் மட்டும்தான். மற்ற ஆட்களுக்கு அதை வேறு ஆட்கள் செய்யணும். நான் சில பேர் வந்தவர் நான் சொன்னேன் எங்க வேணா நீங்க வேறு ஆட்கள் இருக்கணும் எங்களுக்கெல்லாம் போன்னு சொல்லி ஒரு சில நேரங்கள்ல 2-3 பேர் என்னட்ட வந்தவங்க முன்னாள் போராளிகள் கஷ்டப்பட்ட நேரங்கள்ல. ஆனா அந்த நேரம் காசு இல்லை. அப்ப நான் சொன்னேன், இந்த கிருஷ்ணா கிருஷ்ணாண்ட யூடியூப் செய்யறான் எல்லாம் அவன்கிட்ட நிறைய காசு இருக்கு, நீங்கள் அவங்ககிட்ட போய் உதவி கேட்கலாம் தானே என்று. அதுக்கு அந்த சொல்லிட்டு அதை விட நான் பட்டினி இருந்து சாயரன் ஏன் என்று கேட்டேன். அவங்க எங்களை விமர்சிச்சே கொல்லி போடுவாங்க.
ஆனா அதே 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 போராளி ஒரு காலத்துல நின்ற இடத்துல இவங்க விரையக்க இவங்களுக்கு மூத்திரம் சொட்டு போட்டு கொண்டு போயிருப்பாங்க. அத அவனை தாண்டி போய்.
சீரோ. சரி
அதே மாதிரி இதுக்குள்ள கொஞ்சம் நாதாரி நிக்குது.
அண்ணன் அண்ணன் நீங்க சொல்ற அண்ணன் நீங்க சொல்ற மேத்தானே அங்க இவன் கிளிநொச்சியில ஒரு பெண்ணை வந்து இப்படித்தான் அந்த பிள்ளைய வந்து இப்படித்தான்.
அது போராளி புள்ளி என்ன?
இல்ல அவ போராளி இல்லை, நமக்கு 19 வயசா இருக்கணும் அண்ணன். அவ போராளி இல்லை.
அவ 17 16 ஓடி போனாள் என்ன?
ஓ ஓ, அப்ப கல்யாணம் கட்டி புருஷங்காரன் கைவிடப்பட்டது. இவன் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் அந்த பொம்பளைய புள்ளிய விட்டுட்டு வான் இருக்கான் தனிய, உன்னை சந்திக்கணும் பணத்தை அனுப்பு அந்த
சரி,
யாழ்ப்பாணம்.
இவ்வளவு யாழ்ப்பாணம் வான் இருக்கான் அந்த புள்ள.
வேண்டாம். அது அணுகுமுறை ஒரு கேவலமான ஒரு சமூக சேவைக்கு ஒரு தராமத்த ஆள் அண்ணவன் சமூக சேவை செய்யறதுக்கு.
ம்.
ஓகே அண்ணா வெயிட் பண்ணுங்க. புதுக்க வந்த மற்ற அண்ணா கதைங்க அண்ணன்.
ஓ சரி, ஆமா.
வணக்கம் அண்ணா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
திருவம் திருவமே.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
ஓ, வணக்கம். இருக்கிறோம் இருக்கிறோம் கதைங்க அண்ணா.
எல்லாரும் நலமா?
நாங்கள் நலம், நீங்கள் நலமா?
ஓம் அண்ணா நலம்.
ஓகே, உங்களோட என்ன புள்ளியில நீங்கள் பாத்தீங்க? நாங்கள் பார்த்த மாதிரி நீங்க ஏதாவது புள்ளிகள் குற்றச்சொல்லி வச்சுதான் வைங்க அண்ணா, ஓப்பனா வைங்க அண்ணா.
என்னன்னு சொன்னா, இல்ல இல்ல உதவி செய்யறவனா முதலாவது உதவி செய்யறவன மனசு வந்து ஏழ்மையா இருக்கணும். ஏழைகளை காட்டி பிழைப்பு நடத்தக்கூடாது.
சவுண்டா இருக்கு உங்களுடைய பின்னுக்கு சவுண்டா இருக்கு பேக்ரவுண்ட் அண்ணா.
கிருஷ்ணாவுக்கு துளியளவும் இவருக்கு அந்த ஹெல்ப் பண்ற அந்த இதே இல்லை, மைண்ட் செட்டே இல்லை. இவர் இது வந்து யூடியூப் வருமானம் பார்க்கணும்னு தான் இவர் இந்த ஹெல்பிங் வீடியோல இறங்கினார். இவர் ஒரு 2020 அப்படி நான் பார்த்தேன் யூடியூப்ல. இவர் ஒரு சாதாரண மீம்ஸ் கிரியேட்டர் மாதிரி அந்த சினிமாவோட வர அந்த நகைச்சுவைகளை வந்து போட்டு வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தவர். அப்பதான் இவர் இந்த தமிழ் ப்ரோஸ் அவங்களோட அந்த சேர்ந்த ஆரம்பத்துல வந்து போட்டு இது செஞ்சு இந்த யூடியூப் இப்படி ஹெல்ப் பண்ற வீடியோ போட்டு தான் இவர் ட்ரெண்ட் ஆகினார்.
அண்ணா உங்களோட சவுண்ட் வந்து கொஞ்சம் இதா இருக்குண்ணா, பேக்ரவுண்ட் இதா இருக்குண்ணா.
ஹலோ,
உங்களோட இது வந்து பேக்ரவுண்ட் வந்து சவுண்டா இருக்குண்ணா.
விலகுதாண்ணா?
எங்க வெளியில வேலையா நிக்கிறீங்களா?
ஓமண்ணா ஓமண்ணா.
கொஞ்சம் பேக்ரவுண்ட் தான் இருக்கு, குயிக்காக சொல்லுங்க, கருத்தை சொல்லுங்க அண்ணா. அட்டாக்களும் கதைக்கணும், உங்களோட கருத்தை சொல்லுங்க.
சரி அண்ணா.
ஓ சொல்லுங்க அண்ணா.
அதான் இப்ப என்னன்னு சொன்னா இவருக்கு ஆதரவா ஒரு லைவ் கொண்டு போய் கொண்டிருக்கு. என்னன்னா இப்ப சொல்றாங்க என்னன்னா இவருக்கு எதிர்ப்பா கதைக்கிற எல்லாரும் வந்து கொண்டு பொறாமையில கதைக்கிறான், அவன் வசதியா வந்தோடனே வந்து போட்டு பொறாமைப்படுறாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்களே தவிர கிருஷ்ணாவில இருக்கிற அந்த குற்றச்சாட்டுகள் அவன் இருக்கிற பிழையை வந்து போட்டு கடைசி வரைக்கும் உணர்ற மாதிரி இல்லை. இப்ப புலம்பெயர்ந்த நாட்டுல இருக்கிறார்கள் வந்து கிருஷ்ணாவை பார்த்து பொறாமைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அவங்களோட பக்கம் இருந்து. ஆனா கிருஷ்ணா செய்யறதெல்லாம் 100க்கு 100% பிழை.
அது நாங்கள் அதைத்தான் இப்போ நாங்கள் ஒரு மாசமா சொல்லி கொண்டிருக்கோம், இப்போ ஒன்றரை மாசமா சொல்லி கொண்டிருக்கோம். எங்களுக்கு அது பிளாங்கல.
இது கிட்டத்தட்ட இப்ப வந்து எதிர்ப்பு இல்லைண்ணா கிருஷ்ணாவுக்கு. மாவீரர் நாள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாவீரர் நாள்ல வந்து கிருஷ்ணா வந்து மாவீரர் நாள் போயிட்டு வந்து கொஞ்சம் கூட மதிக்க ஆளுங்க நகைச்சுவை கேலி கிண்டல் பண்ணிட்டு அதுல ஒரு எதிர்ப்பு கிளம்பினது.
ஓ அங்க போயிட்டு அவர் நளினப்படுத்த மக்களை நளினப்படுத்த. யா யா.
இப்ப நிறைய பேர் என்னன்னா கிருஷ்ணா சிங்கக்கொடி பிடிச்சதாலதான் பிரச்சனை வந்து அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மை இல்லை. கிருஷ்ணாவுக்கு அந்த கேலி கிண்டல், மத்தவங்களோட கஷ்டத்தை வந்து விட்டு அந்த சிரிக்கிறது, நகைச்சுவை பண்றது, மக்களை வச்சு பிழைப்பு நடத்தினா கிருஷ்ணாவோட நோக்கமே. அதே ஒரு சில பேருக்கு விளங்குது இல்லை. இன்றைக்கு எத்தனை பேர் அவரை கடவுள் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையாவே வந்து ஓட்டு கடவுள்னு சொன்னா இப்ப உதவி செய்யறவங்க தான். அங்க புலம்பெயர்ந்த நாட்டுல வந்து பனியிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்டு அனுப்புறாங்க பாருங்க. அவங்களோட முகம் யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்டவன்ட காசை கொடுத்து இவனை வளர்த்து விட்டு இன்றைக்கு அவங்களுக்கு எதிராகவே இவன் நிக்கிறான்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. அண்ணா மேல நிக்கிற டிஎன் கதைப்பீங்களா அண்ணா? டிஎன் டிஎன் ஜீவாவா ஜீவா கதைப்பீங்களா?
ஆமாம். நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நீங்க கதைக்கிறதுல.
ஓ கதைங்க அண்ணா.
என்ன
இல்ல வடிவா முன்னுக்கு குரலை உயர்த்தி கதைங்க.
நீங்க பேசுங்க, நான் பேசுறேன். இடையில பேசுறேன்னா நீங்க பேசுங்க. நான் கேட்கறேன், கேட்டுட்டு பேசுறேன்.